மைக் வண்டிக்கு முன்னால போயிருங்க. இங்க வந்துட்டு இறங்கி பண்ணாதீங்க. பூஜை வண்டி காவல்துறை வண்டி தவிர எதுக்கு அனுமதி கிடையாது. வேடிக்கை அப்படின்னா மைக் வண்டிக்கு முன்னால போயிருங்க. வளைவு இருப்பா சாரதிக்கு அன்பான வேண்டுகோள். சீட்டை கடைசி வந்து வாங்கிட்டு வாங்க தம்பி. சீட்டை கடைசி வண்டி போட்டு எத்தனை கேட்டு சீட்டை வாங்கிட்டு வாங்க. போட்டு போட்டு சீக்கிரம்
போட்டும்.
போட்டு வரிசை சீட்டு இப்படி போட்டுக்கப்பா தம்பிகளா, போட்டுக்கப்பா. முடியாது, எல்லா வண்டியும் போட்டு சொல்லுப்பா. நீ தான் ஏற்பாடு பண்ணணும். ஏறி போ. போட்டுக்கப்பா போட்டுக்கப்பா. வரிசை இப்படி காத்திருக்க நேரம் இல்லப்பா. அந்த ஒரு தேஞ்சிட்டு பந்தய பாப்பா கண்டு வெயில்பா. ஓடியா ஓடியா சீக்கிரம். ஏய் மிஷினை விட்டு கீழே இறங்க, மோட்டார் விட்டு கீழே இறங்க.
நம்மளும் ஒரு அடி அடி.
ரிப்பேரா போயிடும். சட்டக்குன்னு கால் உள்ளே இருந்தா. போட்டுக்கப்பா போட்டுக்கப்பா. உங்க வருஷம் சீட்டு படி போட்டுக்க. நடக்க இருக்கின்ற பூஜ்ஜியத்து வண்டி போட்டியை கொடி வைத்து துவக்கி தொழிலதிபர் MC Murugesa Pandian அயலம்பட்டி அவர்களே.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய எதிர MC Murugesa Pandian தொழிலதிபர் அயரன்பட்டி அவருடன் இணைந்து பொன்முருகன் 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 திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் புதூர் பாண்டி அவரும் இருவரும் இணைந்து இந்த மாபெரும் பூஞ்செட்டு மாட்டு பந்தயத்தை கொடியசைத்து வைப்பார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறார். ஏய் சத்தமிடாம இருங்க, பந்தயத்தை பாருங்க. ஆளு பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன மாடு வச்சு போடுறாங்க.
திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் பொன்முருகன் புதூர் பாண்டி அவர்கள் இணைந்து இந்த மாபெரும் போடு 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 போடு. தூத்துக்குடி மாவட்டம் சார், வண்டி வண்டி மாடு சார், வண்டி. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா மேல மீனாட்சிபுரம். போட்டு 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 மேல மீனாட்சிபுரம், மேல மீனாட்சிபுரம். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் கொண்ட விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜியம் மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகள், 13 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது காசி முனியசாமி துணை காசித்துறை கச்சேரி தளவாய்புரம் MP Nalini கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாளத்துலா நினைவாக பாரா மாதே VM Chandra VM Chandra. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
போட்டும்.
வேகத்தடை வேகத்தடை வேகத்தடை.
அட்வான்ஸாக போ, அட்வான்ஸாக போ.
ஆயத்தம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அதானே கனிமுத்து நினைவாக கன்னிகாஸ்ரீ மேல மீனாட்சிபுரம் ஜோதிகாஸ்ரீ
இல்லையே.
அபினாஷ் பஞ்சபெருமாள்புரம். ஆமா, மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு, வந்துகிட்டு இருக்கு. முதல்ல நீர் எடுத்து விடுமியா, நீர் எடுத்து விட்டுருங்க. ஜாலியாட்ட நல்லது. ஏடே கமிட்டிக்காக போயிடுச்சு. டிராக்டர் டிரைவருக்கு அடிக்கிற எங்க டிராக்டர் நிப்பாட்டி போயிட்டாரா? டிராக்டர் போயிட்டு சொல்லுங்க. ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு. டிராக்டர் போகிற இழுத்து மாடு வந்துகிட்டு இருக்கு. ஓட்டாளி கவனத்திற்கு இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்ப. ஓட்டாளி கவனத்திற்கு ஆபத்தான வளைவு இருக்கு. எச்சரிக்கை, எச்சரிக்கை. ஓட்டாளி கவனத்திற்கு எச்சரிக்கை. வளைவு, வளைவு, வளைவு. முதலாவது வந்து கொண்டிருப்பது காசி முனியசாமி துறை காசித்துறை கச்சேரி தளவாய்புரம் எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கனிமுத்து நினைவாக இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக அழகுமுத்து ஐயனாதுரை திருமணசாமி முத்தமணி நினைவாக கணேச நோட்ட சிங்காரமா விருதுரை சாசாரனை மைசார்குட்டி கச்சேரி தளவாய்புரம் சாமா ஈஸ்வரன் நினைவாக கலைப்பிரவேஷ் கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரமா உதயம் துரைப்பாண்டிய நினைவாக பாலா மாதேவ ஸ்ரீயன் சந்திரமா கனிமுத்து கனிமுத்து நினைவாக கன்னிகாஸ்ரீ. ஐயோ, வளைவு வளைவு வளைவு. ஓட்டாளி கவுண்டு ராயல்லே ராயல்லே. வளைவு வளைவு வளைவு
திரும்பி போட்டாத.
வளைவு வளைவு. எச்சரிக்கை எச்சரிக்கை. வளைவு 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 வளைவு.
இந்தா போயிட்டாங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டிய நாளங்களா நினைவாக பால மாதே
டா.
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு
Slow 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 slow. போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது திருத்துறை சண்முகாய் நினைவாக போடு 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 போடு. விருதுடை சாசாதுனை சண்முகாய் நினைவாக மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் தாதா ஈஸ்வரன் நினைவாக கலைப்பிரதன் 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 கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காசி முனியசாமி துணை காசித்துறை கச்சேரி தளவாய்புரம் எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம்.
தலையை மாட்ட விட்டானா?
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கனிமுத்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கனிமுத்து நினைவாக கனியாசிரி ஜோதியாசிரி மேல மீனாட்சிபுரம் பச்சை பெருமாள் புறா பச்சை பெருமாள் புறா அபினாஷ் பச்சை பெருமாள் புறா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகள் 13 வண்டிகள் ஓட்டாளி. முதலாவது வந்து கொண்டிருப்பது விருதுடை சாத்தாதுனை சண்முகாய் நினைவாக மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் தாதா ஈஸ்வரன் நினைவாக கலைப்பிரதன் கச்சேரி தளவாய்புரம் கச்சேரி தளவாய்புரம் போட்டி வருகின்ற ஜாரதி கச்சாய கச்சேரி தளவாய்புரம் காலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காசி முனியசாமி காசித்துறை கச்சேரி தளவாய்புரம் எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம் போட்டி வருகின்ற சாரதி.
கொஞ்சம் தள்ளி போட்டோம்.
கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது. போடு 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 போடு.
இழுத்து பேர் இழுத்து பேர் இழுத்து பேர் இழுத்து பேர்.
நம்ம ஐயாயிரத்தை திருப்பிருங்க. டியூட்டி திருப்ப வழி இல்ல. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கனிமுத்து நினைவாக கன்னியாஸ்ரீ ஜோதியாஸ்ரீ மேல மீனாட்சிபுரம் அவினாஷ் பச்சைப்பெருமாள்புரம் அவினாஷ் பச்சைப்பெருமாள்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது என்ன? அது இல்லையா? என்ன சீட்டு எத்தனை? சீட்டு 5 5 6 ரோகன் ரோகன் சரி. ரோகன் ரோஹித் குமரஞ்சாவரம் ஓய் சங்கர் மணக்கரை அளவு. சரி, அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அதுக்கு ராயலு அழகு, அதுக்கு ராயலு அழகு. பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது காசி முடிய விருதுரை சாசாதுனை சர்வத்தாய் நினைவாக வைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலைப்பிரதேஷ் கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ரோகன் ரோஹித் குமரஞ்சாபுரம் ஓய் சங்கர் மணக்கரை ஓய் சங்கர் மணக்கரை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
இந்த மூணு செட்டை விட முடியாதோ? விட்டு பின்னால் வேணால் போகலாம்.
காசித்துறை கச்சேரி தளவாய்புரம் எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம்.
அந்த பாயில் நிப்பாட்டிருக்கலாம்ல.
நான்காவது வந்து கொண்டிருப்பது
ஏற்று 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 ரோட்டில்.
பரமசிவ
என்ன என்ன?
நாளைக்கு மயிலை பாரு.
ம். போ போ, கொண்டு போயிரு, போ. போடும். இந்தா பின்னாடி வண்டியில் வரோம்.
வளைவு இருக்கு, பேவர்பிளா கல் இருக்கு.
அந்த முக்கில் விட்டுட்டாங்கல்ல.
வளைவு இருக்கு, பேவர்பிளா கல் இருக்கு. முதலாவது வந்து கொண்டு இருப்பது விருதுடை தாசாதுரை சண்முகாய் நினைவாக மைதாக்குடி கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலைப்புரதன் கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை மற்றும் கருப்பு. பைப் இருக்கு, பைப்பு பிடிக்கிறாங்க பத்தி வச்சு பைப் இருக்கு. இடதுபக்கம் அறிவு இருக்கு, இடதுபக்கம் அறிவு போட்டு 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 போட்டு. வளைவு வளைவு பேர்லா கல்லு. எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு குமரத்தியாபுரம் குமரத்தியாபுரம் மனக்கரையா கச்சேரி தளவாய்புரம் காசியா ராயலா. பால் பண்ணுங்க, பால் பண்ணுங்க, தலிக்க வழிவிடு வழிவிடு வழிவிடு. போட்டு போட்டு மாட்ட முடியல. பைக்கில இறங்குங்க, வண்டியே பிரிஞ்சு ஓட்டாளிக்கு வந்து 10 கல்ல வருது கட்டிக்கோங்க, 10 கல்ல வருது கட்டிக்கோங்க, பச்சை கடிக்க வருது கட்டிக்கோங்க, ஓட்டாளிக்கு வந்து 10 கல்ல வருது.
ம். கொடி எங்க? கொடி சவுக்கு தோப்பா? இல்லை, இங்கே தான் கொடி. ஊறது வளவு தான். போட்டும் போட்டும் போட்டும். போட்டும் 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 போட்டும். வண்டி மேலே ஏறிட்டு எந்திரி எந்திரில.
எய்த்து மாடு வருது, பார்த்துக்கோ போ. ம். Slow slow slow. போட்டு அட்வான்ஸ் கொஞ்சம் தள்ளி போ.
நினைவாக கலை பிரதர்ஸ், கலை பிரதர்ஸ், கலை பிரதர்ஸ். அரே, இந்த வண்டியில திரும்ப பைக்கை எடுத்து விட்டுருங்க. சொல்றா என்ன? கேட்காத மாதிரியே இருக்காது. பைக்கை எடுத்து விட்டுருக்க. எல்லாம் திரும்ப வண்டியா? ஆமா, தெரிஞ்சுட்டு இருக்கு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ரோகன் ரோஹித் குமரச்சி அவர்கள். ரோகன் ரோஹித் குமரச்சி அவர்கள் போய் சங்கர் மணக்கரை ஓட்டி வருகின்ற சாரதிய இருக்கிறோம்.
வி கே மூக்கையா தேவர் சங்கரப்பேரி, சங்கரப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மூக்கையா. நான் பக்கவாட்டி ஆர் தினேஷ் பாட்டி சூரிய பிரகாஷ் கம்பத்து பட்டியா. எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம். எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம்.
போயிடலாமா பின்னாடி? போட்டு
காசித்துறை கச்சேரி தளவாய்புரமா.
போட்டு போட்டு
எவ்வளவுதான் சொல்லையா?
போட்டு
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்று கொண்டிருக்கோம். கொடிக்கார் போனா கலை கொடிக்கிறீங்களா? ராயல் தான். சரி சரி. முதலாவது வந்து கொண்டிருப்பது சண்முகத்தாய் விருதுடை சாசாதுனை, விருதுடை சாசாதுனை சண்முகத்தாய் நினைவாக, நினைவாக கலை பிரதர்ஸ், கலை பிரதர்ஸ் கச்சேரி தளவாய்புரா ஓட்டி வருகின்ற சாரதி.
போட்டு போட்டு போட்டு.
போட்டு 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 ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை புரட்டியாபுரம் ரோகம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வி கே மூக்கியா தேவர் சங்கரப்பேரி, வி கே மூக்கியா தேவர் சங்கரப்பேரி. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆ தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது காசித்துறை எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரம், கச்சேரி தளவாய்புரம்.
அது ரெண்டையும் விட்டுட்டு பின்னாடி போகணும். அது முக்கில் வேணா நில்லுண்ணா வளவில்.
ஆமா. முதல்ல கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம், ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம். மலை பார்வதி அம்மன் துணை ஒய் சங்கர் மணக்கரை, ஒய் சங்கர் மணக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயை துணை சாரதி அழகு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முகாய் நினைவு விருதுரை சாசாதனை சண்முகாய் நினைவாக மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம், மைசாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர்ஸ், கலை பிரதர்ஸ், கலை பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை கருப்பு.
இந்த ஓரத்தில் இந்த ஓரத்தில்.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஏன்னா விட்டுருதியாண்ணா? ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு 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 ஆபத்தான.
முதல் ரெண்டு மாடு தனியாக, 3 4 5ஆம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். இந்த ஓரம் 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 போட்டு கொஞ்சம் போட்டோம் போட்டோம், இன்னும் கொஞ்சம் போட்டோம். ஆ அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
கொஞ்சம் தள்ளி போட்டோம். ஆ போமா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது. வேற யாரும் ஓடாத, வேற யாரும் ஓடாத. போட்டு, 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 போட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது விருதுரை சாசாதுரை சமூகாய் நினைவாக பைசாகுட்டி கச்சேரி தளவாய்புரம் தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர்ஸ், கலை பிரதர்ஸ், கலை பிரதர்ஸ். ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை துணை சாரதி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம் போய் சங்கர் மணக்கரை, போய் சங்கர் மணக்கரை.
ஃப்ரெண்டுக்கு போயிருமா?
இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு எனக்கு ஒரு பைக் இருந்து போலே.
இரு இரு, கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டோம்.
இரண்டு வண்டிகள் தனியாக முதல் இடத்தை முதல் பரிசை தட்டி செல்வதற்கு மைசாக்குட்டி கச்சேரி தளவாய் புறமா தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர்ஸ் இணைந்து முதலாவதாக.
இரு இரு. Slow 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 slow.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஒய் சங்கர் மணக்கரை ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம், ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம்.
ஓ, ஃப்ரெண்டுக்கு போயிரு.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பது, மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்ல சாமியா சங்கரப்பேரி மூன்றாவது முருகனா கச்சேரி தலைவர காசி.
போ போ போ.
அங்க கடுமையான போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. வீடியோ வச்சிருக்கிறது. சரியா?
பின்னாடியும் சரியான பிரச்சனை பின்னாடி.
ஏன் அவங்க கரெக்டா எடுப்பாங்க, வருஷமெல்லாம் எடுக்காங்க. வாங்க வாங்க வாங்க, ஓட்டாளியும் சொல்ல முடியாது, பஜாந்து வராங்க. முதலாவது வந்து கொண்டு இருப்பது
போட்டு போட்டோ
விருதுரை சாசாதுரை சண்முகத்தாய் நினைவாக. வேற யாரும் ஓடுறதா? கோட்டுக்கு முன்ன ஓடாத, கோட்டுக்கு முன்ன யாரும் ஓடாத, கோட்டுக்கு முன்ன ஓடாத, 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 பாத்துக்கோ. ஓடாத தம்பியா, ராமகட்டு நில்லுங்க, ஓடாத. முதலாவது வந்து கொண்டிருப்பது மைசாக்குட்டி கச்சேரி தளவாய். ஓடாத, ஓடாத,
போட்டு போட்டு போட்டு.
ஓடாத, ஓடாத, ஓடாத. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை தட்டி சென்றது
யாருன்னு தெரியல.
ரோகன் ரோஹித் குமரட்டியாபுரம் போய் சங்கர் மணக்கரை. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது மைசாக்குட்டி தானா ஈஸ்வரன் நினைவாக கலை பிரதர். அடே வேற யாரும் ஓடாத, வேற யாரும் ஓடாத. புரியல யாரும் இருக்கா? அப்ப ஓட சைக்கிள் ஓடுறியா? மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முறை ஓட்டுறது நாலாவது காட்சியா அந்த முருகன் எந்திரி அண்ணே இருங்கண்ணே, அங்க இருந்து போய் கரெக்டா என்ன?